உங்களுக்கு இந்த தேவர்கள் அது எப்படி நான் சொல்கிறது அப்படின்னோடனே, நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு இருக்காரு. நாசர் சார்லாம் செங்கல்பட்டு. ஓ, அங்கே வந்து தேவர்கள் நிறையா இல்லை, முதலியார்ஸ் ஜாஸ்தியாக இருப்பாங்க, உங்களுக்கு இந்த கம்யூனிட்டி பற்றி தெரியாதுல்ல, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அடுத்த நாள் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆ அடுத்த நாள் வந்து நாசர் சார்ட்ட சொல்லியிருக்காரு, நாளைக்கு ஒரு ஆள் ஒருத்தர் உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறேன், அவர் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசுவார் அப்படின்னு. சரிங்க சார் இருக்கார். அடுத்த நாள் நாசர் சார் வீட்டில் உட்காந்துருக்கும்போது சங்கிலி முருகன் அவர்கள், நிறைய திரைப்படத்தில் நடிகராக பார்த்துருப்பீங்க, மாபெரும் ஒரு ப்ரொடியூசரும் கூட அவர். ஸோ சங்கிலி முருகன் வந்து வந்திருக்கார். வந்துட்டு நாசர் சார்கிட்ட வந்து, சார் கமல் சார் என்னை அனுப்பினார் அப்படிருக்கார், வாங்க அப்படின்னோடனே உள்ளே கூப்பிட்டோன்னே நாசர் சாருக்கு வந்து கதை சொல்லியிருக்காரு. கதைன்னா என்னென்னா, சார் அந்த ஊரில் எப்படி இருக்கும், எப்படி அவங்க மரியாதை, அவங்க ஊர் திருவிழா எப்படி நடக்கும், எப்படி சண்டை நடக்கும், எப்படி என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், எப்படி பேசுவாங்க, எப்படி அவங்களோட பாடி லாங்குவேஜ் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா நாசர் தயாராகிட்டார். ம் சார் ஓகே ஃபைன் ரெடி, இப்போ ஷூட் போகலாம்.